Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து தன்னோட ஆதரவோட ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. இந்த கொடநாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் சிக்கியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் இந்த இடைத்தேர்தலில் கூட நிற்கிறதுக்கு தயக்கம் காமிச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக இந்த கொடநாடு விஷயத்தை வச்சு மிரட்டிட்டு இருக்கனால தான் அதிமுக இப்படி சொணக்கம் காமிச்சிட்டு வராங்க. இடைத்தேர்தலில் கூட நிற்கிறதுக்கான வக்கு இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா சொல்லியிருக்காங்க. ஸோ மறைமுகமாக கிடையாது, ஏத்தாப்புலேயே சொல்லிடுறாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஒரு வக்கக்கட்ட ஆளு, 10 தோல்வியை கொடுத்துட்டு 11வது தோல்வி வந்துடும் சொல்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலே பார்த்தீங்கன்னா புறக்கணிச்ச ஒரு பாதகன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா சொல்லியிருக்காங்க. விரைவிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமின்ற பாதகனை வெளியேற்றிட்டு நான் கட்சியை கைப்பற்றுவேன்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிருக்காரு. ஏற்கனவே கூட இருக்க 4-5 பேரே பார்த்தீங்கன்னா சசிகலாவோட போயிடுவாங்களோன்ற பயம். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட தீவிரமான ஆதரவாளர். வேலுமணி பார்த்தீங்கன்னா எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா கண்டுக்குவார். அப்பப்போ பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து டென்ஷன் ஆகிறாரு. ஸோ டென்ஷன் ஆகி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துருவான்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மனசில் என்ன ஓடும்? டிடி தினகரன் காலி பண்ணோம், சசிகலா சிறைக்கு போனோம்னா மறந்துட்டோம், ஓபிஎஸ்ஐ கழட்டி விட்டோம். அதே மாதிரி போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா மண்டையில தட்டி வேலுமணியும் கழட்டி விட்டுலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காரு. பட் இது சாதகமாகுமான்னு கேட்டிங்கன்னா சாதக மாறத்துக்கான வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி வேலுமணி சுதாரிச்சு கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை பார்த்தீங்கன்னா ஏற்றி அவர் தலைமையில் பார்த்தீங்கன்னா நடக்காட்டியும் பட் பின்னால் இருந்து செயல்பட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. புகழேந்தி கேசி பழனிசாமி ஒரு குழு போட்டிருக்காங்கல்ல, ஒன்றிணைந்த குழு. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட ஒரு மிகப்பெரிய லெவலில் மெகா திட்டம் இருக்கதா சொல்றாங்க. வேலுமணி அறிவுரை சொல்லியிருக்காரு, நீங்க ஓபிஎஸ் கூடவே இருந்தா ஒன்றிணைந்த அதிமுக பல நாள் இல்லை பல வருடமானாலும் நடக்காது. நீங்க வந்து பொதுவான ஆட்களை வந்து களமிறங்குங்க, தொண்டர்கிட்ட சொல்லுங்க, அது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல வந்து அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு குடைச்சல்ல இருக்காரு. எப்படியாச்சும் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணணும்னு சொல்றக்காண்டி சசிகலா எவ்வளவு நாள் ஒன்றிணைந்த அதிமுக தான் உருவாக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா நான் கட்சியை பார்த்தீங்கன்னா மீட்டெடுத்து 2026 மிகப்பெரிய வெற்றியை பெறுவேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னப்பா மாத்திட்டாங்க டோனே? ஆமாங்க, டெல்லி சிக்னல் வந்துருச்சு, சசிகலா ஹாப்பி மோட் ஆயிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயமா ஏதோ ரகசியம்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா காதுக்கு போயிடுச்சு. என்னென்ன எடுத்திருக்காங்க, என்ன இந்த தான் எல்லாம் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் மாட்டுவார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதனால தான் இந்த டீலிங் வச்சிருக்காரு திமுகவோட. அதனால தான் அவர் மேலே நடவடிக்கையே பார்த்தீங்கன்னா திமுக எடுக்கலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய லெவலில் அரசியலில் பேசப்பட்டுச்சு. ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொண்டர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட முதல் வெற்றின்றாங்க தொண்டர்கள். ஸோ தொண்டர்களை பார்த்தீங்கன்னா கணிசமாக பார்க்க முடிஞ்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி அவர் அசிங்கம் பட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி தென் மாவட்டம் பக்கம் ஓடி வந்துட்டாரு. தென் மாவட்டம் பக்கம் வந்து 200 தொகுதியெல்லாம் ஸ்டாலின் ஜெயிக்க முடியான்ற மாதிரி சவால் விட்டுருக்காரு. அப்பா 200 தொகுதி என்ன, 234 ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ 40-40 ஜெயிச்சாங்கல்ல, அந்த மாதிரி. என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா அதிமுக பிளவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது திமுக ஜெயிச்சிட்டே தான் இருக்கும். அதிமுக பார்த்தீங்கன்னா மறந்துட்டு ஓபிஎஸ் இணைச்சிக்கிட்டு டிடி தினகரனா அண்ணன் தம்பியாக தானே பழகுனீங்க, கூட்டணி வச்சு சந்திச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவை தோக்கடிக்க முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபி அதிமுக வந்து இணைஞ்சா வந்து பிஜேபி விரும்பாது. ஏன்னா வந்து அதிமுக இணைஞ்சிட்டா கண்டிப்பாக பவர்ஃபுல்லான கட்சியாயிரும், பிளவுலே தான் இருப்போம்னு பார்ப்பாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவரோட தலைமை வந்து எப்படி இருக்குன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து அண்ணாமலை செல்வாக்கை சரிக்கிற மாதிரி இருந்துச்சு. சார் இப்போ உதாரணத்துக்கு பில்லு கேட்டார்ல ஒருத்தர், அவர் தூக்கி உள்ள வச்சாங்களா, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தூக்கி உள்ள வைக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும்ல எடப்பாடி பழனிசாமியை வந்து நாக் அவுட் பண்ணுறதுக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா சசிகலா வச்சு மூவ் பண்ணுறாங்க. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. ஸோ அமித்ஷா பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து சொல்லியிருக்கார், ஏமா இந்த தேர்தல் சமயத்தில் நீ வராத, அமைதியாகன்ற மாதிரி. அதனால தான் 2021 அமைதியாக இருந்தாங்க சட்டமன்ற தேர்தலப்ப, 24 அமைதியாக இருந்தாங்க. இவ்வளவு நாள் நான் ஒன்றிணைந்த அதிமுக தான் உருவாக்கே சொன்ன சசிகலா மனசுல போய் யாராவது வந்து கலைச்சி விட்டாங்க. அதனால தான் சசிகலா பார்த்தீங்கன்னா இல்லை அதிமுக நான் கைப்பற்றுவேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்படையாக வந்திருக்காங்க. என்னைய தடுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்டாக பேசியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி டீமை வந்து கொஞ்சம் கலக்கெடுத்து விட்டுருச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே பழைய மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்க, யாருமே மாறல. ஆனால் அதிருப்தின்றது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாக்கை விட அதிகம். அதாவது 2 கோடியே 50 லட்சம் தொண்டர்கள் இருக்காங்கன்னு தெரியல, 2 கோடியே 50 லட்சம் மேலே அதிருப்திகள் இருக்குன்னு சொல்ல முடியும். அதனால தான் இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் தாண்டதுக்கே கஷ்டப்பட்டு ஒரு 84 லட்சம் தான் மொத்தம் வாக்கை வாங்கியிருக்காங்க. இதுவே அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அசிங்கம். தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக இருக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமே பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதிமுகன்ற பெரிய கட்சி, ஸோ அப்படி இருக்க போது வாக்கையே இவ்வளோ தான் பெற்றிருக்காங்க. ஸோ 2.5 கோடி தொண்டர்கள் ஓட்டு போட்டிருந்தாலே பரவாயில்லையே, நம்ம வந்து பெரும் இடத்துல ஜெயிச்சிருக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. ஸோ இன்றைக்கு நடத்துகிற ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சசிகலாக்கு ஒரு பூஸ்ட் தான் கொடுத்துருக்கு. இது ஓரளவுக்கு வெற்றியை தான் சொல்லிட்டா முடியும்னு சொல்றாங்க. ஏன் ஓபிஎஸ் பார்க்கல, அதே மாதிரி டிடி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும்ன்றாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ சோர்வான ஒரு நிலைமையில இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, படுத்த படுக்கையில தான் இருக்காங்க, எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே எந்திரிச்சாலும் எல்லாருமே ஒன்றிணையணும். ஆனால் கட்சியை யாரு பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறதுன்னு சொல்லிட்டு போட்டி இருக்கு நிறையா. சசிகலா இவ்வளவு நாள் காமிக்காம இருந்தாங்க, இப்போ வெளிப்படையாக காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து கைப்பற்ற விட காப்பாற்றுறது தான் பெட்டர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசனைலாம் சொன்னார். ஆனால் ஓபிஎஸ்ஐ இணைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா யாராச்சும் ஒரு நபர் ஓபிஎஸ் சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லா எம்எல்ஏயும் பேசிடுவாங்க, இந்த மாதிரி நான் அதை விட ஸ்வீட் பாக்ஸ் அதிகம் தரேன் வந்திருப்பான் என் கூட அப்படி இப்படின்னு மனசை கலைச்சி மனசை மாற்றி அப்படியே கூட்டிகிட்டு போய் வந்து எடப்பாடி பழனிசாமியை நடு ரோட்டில் விட்டுருவாங்கன்ற பயம். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அம்மா மாதிரி செயல்படுறன்ற மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் சொல்லலாம். பட் அது துளி கூட இல்லை. அம்மாவாக இருந்தாங்க இந்த இடைத்தேர்தலை வந்து அசால்ட்டாக கேஷுவலாக சந்திச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, 10 வருஷம் அதிமுக ஆட்சி இருந்துச்சு. அதுக்கப்புறமே 2021 சட்டமன்ற தேர்தலில் 75 இடங்கள் பெறுதுன்னா அது அம்மாவோட மிகப்பெரிய ஒரு ஆட்சிக்கான ஒரு மரியாதை தான். ஏன்னா 10 வருஷம் ஆட்சியில் மிகப்பெரிய அதிருப்தி வரதான் செய்யும். ஆனால் அம்மா ஒருவேளை ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா அந்த மூன்றாவது முறையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸோட சண்டை அது பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது நடந்துட்டு தான் இருந்துச்சு. அது நம்மளுக்கு தான் தெரியல. சசிகலா பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக வந்து உட்காந்தாங்க. ஸோ அரசை விட்டு விலக போகிறேன், ஒதுங்க போகிறேன்லாம் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியோட பிளான் தான். சசிகலா என்றைக்குமே சசிகலா தான் இருந்திருக்காங்க. சசிகலா வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வேறு ஏதாவது வழக்கில் வந்து படுபாவி பசங்க, டெல்லி பசங்க தூக்கி உள்ளே வச்சுருவாங்கன்ற பயம் இருந்துச்சு. அதனாலவே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்துட்டாங்க. டிடி தினகரன் கூட இப்போ வந்து இந்த தாமரைக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் டிடிவி தினகரன் மேலே இருக்குல்ல வழக்கு, இந்த இல வழக்கு, இல வேற பேசினார் அந்த வழக்கு இருக்குல்ல, தூக்கி உள்ளே வச்சிருவான்ற பயம். எடப்பாடியோட மகன் மேலே கூட தான் இந்த இடி வழக்கு இருக்கு, தூக்கி உள்ளே வச்சிருவாங்க கேட்டிங்கன்னா அது அடுத்து அதை தான் எடுக்க போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கலக்கத்தில் தான் இருக்காரு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து அதிமுக ஃப்ரேமாக இருக்கணும், அதிமுக சார்பு அப்படியே நுழைஞ்சு அதிமுக தலைவர் ஆயிடணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. பட் அது எந்த அளவுக்கு வந்து எடுபடும் தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் படுதோல்வி. அதிமுகவில் வந்து உறுப்பினராக இருந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு இன்னொரு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு அதிமுக தொண்டர்களுக்கே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வெளியே இருக்கு. எல்லாரும் விஜய் கட்சியில் போய் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட விஜய் கட்சியை பார்த்தீங்கன்னா 2 கோடி 50 லட்சம் பேரும் போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தொண்டர்கள் பலம் கொண்ட இயக்கமாக மாறிட்டு வருது. ஸோ மும்முனை போட்டி நான்முனை போட்டிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க 2026இல். அதிமுக போட்டியில் லிஸ்ட்ல இருக்காது போல. அந்த பதிலாக பார்த்தீங்கன்னா விஜயோட கட்சி வந்து நிற்கும் போல. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிலைமை இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் studio.